உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மகர லக்னத்திற்கு 2ல் சந்திரன் இருந்தால் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்றைக்கி ஒரு ஆணுடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்ய இருக்கிறோம். இந்த ஜாதகர் 11/10/1970 மதியம் 2:31 கோயம்புத்தூரில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகர் கடந்த 2022ஆம் வருடம் வந்து இந்த ஜாதகம் பார்த்திருந்தார். அப்போ வந்து அவர் சொல்லும் பொழுது நிறைய இழப்புகளை வாழ்க்கையில் சந்திச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பெரிய தொழிலையும் இவருக்கு சரியான ஒரு அமைப்பு ஏற்படலை. எந்த தொழில் செய்தாலும் அதில் சிக்கல்கள் அந்த மாதிரி இருந்தது. நிறைய வேலை மாற்றங்களும் இருந்தது. பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்றதுக்குண்டான கேள்வியோடு வந்திருந்தார். அதற்குண்டான தசாபுத்தியும் அமைப்பில் இருந்தது. இவருக்கு பார்த்துட்டு இப்போ இந்த திசையை விட அடுத்து வருகின்ற திசை வந்துட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு என்ன காரணம், அதுக்குண்டான மூல நூல் என்ன அப்படின்றது தான் இந்த ஜாதகத்தில் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். சொன்னது போல் ஜாதகர் ஆண் ஜாதகம் 11/10/1970 மதியம் 2:31 கோயம்புத்தூரில் பிறந்திருக்கிறார். ஜாதகர் மகர லக்னம், 2ஆம் இடத்தில் சந்திரன் ராகு, 4ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரம், 8ஆம் இடத்தில் கேது பகவான், 9ஆம் இடத்தில் செவ்வாய் புதன் சூரியன், 10ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்க அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். ஜாதகர் பிறந்தது செவ்வாய் திசையில் 2 மாதம் 18 நாட்கள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இவர் வந்து பார்க்கும் பொழுது சனி திசை குரு புத்தி போயிட்டு இருந்தது. அடுத்து இவருக்கு புதன் திசை தொடங்க போகிறது 2023 இருந்து அப்படின்ற ஒரு தன்மை இருந்தது. இவருக்கு நடந்த சனி திசை பார்த்திங்கன்னா லக்னாதிபதி திசை தான். ஆனால் 4ஆம் இடத்துல அவர் வக்ரமாக இருக்கிறார், நீச வக்ரமாக இருக்கிறார். மேலும் அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா அவர் அந்த வீட்டுக்கு 6ஆம் இடத்துல மறைகிறார். அவரும் அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறாரு. சனியும் பார்த்திங்க அப்படின்னா அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியதால் அந்த திசை வந்துட்டு பெருசாக இவருக்கு சிறப்பு தரலை. குரு புத்தியை பார்த்திங்கன்னா விரையாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய இழப்புகள் இவர் சந்திச்சிருக்கிறார். இது நடந்து முடிந்த திசை. இப்போ நம்ம சொன்னது அடுத்து வரப்போகிற புதன் திசை உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஆதாரமாக எடுத்துக்கொண்ட நூல் பார்த்திங்கன்னா நவீன ஜோதிட சிந்தாமணியில் இருந்து ஒரு பாடல். அந்த பாடல்: கேளப்பா மகரத்தாரே கேடில்லை நிலவு வாக்கில் ஆளப்பார் உதித்ததோர் ஆயின் அரிஷ்டத்தால் இழந்த செல்வம் மீளப்போம் லாபம் உண்டு மிக்க பேர் செல்வத்தோடே வாழப்பா முதுமை காலம் வளமைக்குடையதாமே. இன்னொரு தடவை சொல்கிறேங்க. கேளப்பா மகரத்தாரே கேடில்லை நிலவு வாக்கில் ஆளப்பார் உதித்தோர் ஆயின் அரிஷ்டத்தால் இழந்த செல்வம் மீளப்போம் லாபம் உண்டு மிக்க பேர் செல்வத்தோடே வாழப்பா முதுமை காலம் வளமிக்குடையதாமே அப்படின்றது அந்த பாடல். அந்த பாடலோட சாராம்சம் பார்த்தீங்கன்னா, மகர லக்னத்தில் பிறந்து இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்துவிட்டால் அவங்களுக்கு இளமை காலத்தில் நிறைய செல்வத்தை இழந்திருந்தாலும் அவர்கள் மீண்டும் அதை தன்னுடைய முதுமை காலத்தில் திரும்பவும் பெற்று விடுவார்கள் அப்படின்றது தான் அந்த சாராம்சம். இப்போ இங்கே ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மகர லக்னம் இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். அப்போ பாடல் கூறியபடி மகர லக்னம் இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். இப்போ இதுக்கு தொடர்புடைய தசாபுத்திகள் வர வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 2ல் சந்திரன் இருந்து இப்போ சந்திர தசை இல்லை. அப்புறம் எப்படி இவருக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னா, அந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரனோட சாரத்தை பெற்று புத பகவான் இப்போ தசை நடத்த போகிறார். தசாநாதன் புதன் பெற்ற சாரம் சந்திரனின் சாரம். அவர் பாக்யாதிபதியாக இருக்கிறாரு. உச்சம் பெற்று மூலத்திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று அந்த புத பகவான் இருக்கிறார். அவருக்கு சாரம் கொடுத்தவர் சந்திரன். ஆக இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்து மகர லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்து சந்திர திசையோ அல்லது சந்திரனின் சாரம் பெற்றவருடைய திசையோ வந்தால் அவங்களுக்கு இந்த இளமையில் அவங்க ஏதாவது கஷ்டப்பட்டிருந்தாங்க, இழந்திருந்தால் அவர்கள் முதுமை காலத்தில் மீண்டும் அதை எல்லாமே வந்து பெற்று விடுவார்கள் அப்படின்றது தான் இங்கே அமைப்பாக இருக்குது. மேலும் சில விதிகளை பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இங்கே முதல்ல நீசம் பெற்று அதுக்கப்புறம் வக்ரம் பெற்று விட்டார். ஒரு கிரகம் நீசம் பெற்று வக்ரம் பெற்றால் அவர் வந்துட்டு உச்ச பலனை செய்வார் அப்படின்றதும் நம்ம சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே எட்டாம் அதிபதி சாரம் பெற்றது தான் குற்றம். ஸோ பை பர்த்தே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி வக்ரமாக இருக்கிறாரு, நீசம் பெற்றதால் சிறப்பே. அதனால் என்ன ஆகும்னா, லைஃப்பில் முதல் பாதி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாலும் பிற்பாதியில் வக்ரம் அடைந்ததால் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. அது இல்லாமல் அவருக்கு குரு பார்வையும் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி சனி அஷ்டமாதிபதி சாரம் பெற்று அஷ்டமாதிபதி போய் 9ஆம் இடத்துல இருக்கிறார். கூடவே 9ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் அதிபதி அப்படின்ற அந்த 4 8 9 அப்படின்ற தொடர்பு இருக்கிறதால இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆதி சொத்து அப்படின்னு சொல்கிற விஷயத்தில் சிக்கல்களும் வழக்குகளும் நிறைய இருக்குது. அதே போல் பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம், அந்த 5ஆம் அதிபதி போய் பாதகத்தில் போய் இருக்கிறார். அதே மாதிரி லக்னாதிபதிக்கு 5ஆம் அதிபதி போய் மறைஞ்சிருக்கிறார்.
பொதுவாக லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் 6 8 இருந்தால் அவங்களுக்கு பூர்வீக சொத்துல சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் அப்படி 6 8 இருக்கிறதுல ஒருவர் வக்ரமாக இருந்தால் அந்த சிக்கல் ஒரு தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். மேலும் ஐந்தாம் பாவாதிபதி தன் பாவத்தை பார்க்கறது சிறப்பு தான். அப்போது எப்படியும் அந்த சொத்து இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்கே எடுத்துக்கலாம். அதனால் ஆதி சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் பாவத்தில் ஜென்மச்சத்துருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த 9ஆம் பாவம் பாதிக்கப்படுகிறது. ஆதி சொத்தில் சில சிக்கல்கள் ஏற்படுகிறது. அதே மாதிரி ராகு கேது மையப்புள்ளியில் பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதி பூர்வீக அதிபதி ஐந்தாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் போய் இருக்கிறாங்க. அவர் சுக்கிரனாகவே இருக்கிறதால சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் வீடு ப்ளஸ் சொகுசு பணம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே அங்கே ராகு கேது மையப்புள்ளியில் அவங்களுக்கு பாதிப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இவருக்கு தொழிலில் நிறைய தடை ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னா லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் 6 8 இருக்கிறாங்க. அப்போ 6 8 இருக்கிறப்ப என்ன ஆகும்? ப்ளஸ் அதே மாதிரி தான் லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் 6 8 இருந்து ஒருவர் வக்ரம் பெற்றதால் தொழில் இருக்கும், கிடைக்கும், அப்புறம் பாதிக்கும், கிடைக்கும், பாதிக்கும் அப்படின்ற ஒரு தன்மை தான் இவங்களுக்கு இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா பொதுவாக லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அவர் வாங்கின டிகிரி பார்த்தீங்கன்னா வெறும் 10 கலை ஒரு ராசியோட பிகினிங்கில் இருக்கிறார். சரி, ராசிக்கு 10ஆம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தா அவரும் பார்த்தீங்கன்னா 47 கலையில் இருக்கிறார். இப்படி சுக்கிரனும் செவ்வாயும் லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியும் ராசிக்கு 10ஆம் அதிபதியும் இருவருமே பார்த்தீங்கன்னா பெற்ற டிகிரி ஒரு ராசிக்குள்ளே நுழைஞ்சு ஒரு டிகிரிக்கு கம்மியாகவே இருக்கிறது. அதுவும் வந்துட்டு இவங்களுக்கு தொழிலில் சிறப்பாக இல்லாமல் ஒரு தன்மையாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியும் ராசிக்கு 10ஆம் அதிபதியும் காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதியும் தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னா தொழில் சிறப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சனி பகவான், அவருக்கு லக்னத்தின் 10ஆம் அதிபதியாகிய சுக்கிரன் மறைகிறார். அதே போல் சந்திரனுக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய், அவர் பார்த்தீங்கன்னா காலபுருஷ 10ஆம் அதிபதியாகிய சனி பகவானுக்கு மறைகிறார். இது ரெண்டுமே 6 8 தான் இருக்கிறது. அதனால தான் இவருக்கு தொழில் சிறப்பு இல்லாத ஒரு தன்மை இவருக்கு இருந்தது. மேலும் இதுக்கு முன்னாடி நடந்த திசை அஷ்டமாதிபதி தொடர்பு பெற்ற ஒரு திசையாக இருக்கிறது. அதில் இருந்து இப்போது திசை மாறும் பொழுது அந்த புதன் திசை ஆரம்பிக்கும் பொழுது பாடல் சொல்லியபடி மகர லக்னத்திற்கு 2இல் சந்திரன் இருக்கிறார். அவரின் சாரம் பெற்று பாக்யாதிபதியாகிய புத பகவான் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று தசா நடத்தப் போவதால் இந்த திசை இவருக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். இப்போ இந்த கடந்த ஒரு 28/12/2003க்கு அப்புறம் இவருக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புதன் திசை ஸ்டார்ட் பண்ணவனையே இவரே எதிர்பார்க்காம இவருக்கு ஒரு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஒரு ஜாப் வந்துட்டு இவருக்கு கிடைக்கிது.
கிட்டத்தட்ட 53 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஏன் அப்படின்னா 9ஆம் இடம் அப்படின்றதும் தூரதேச பயணம் அப்படின்னு சொல்கிறோம். அது இல்லாமல் பொதுவாகவே ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் குருக்கு திரிகோணத்தில் சந்திரனும் ராகுவும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த குருவும் இப்படி குருவுக்கு திரிகோணத்தில் சந்திரனும் ராகு இருந்து அது காற்று ராசியாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் வருகிறது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்திலையும் அந்த சனி பகவான் அந்த சந்திரன் ராகு குருவோட தொடர்பில் இருக்கும் காலத்தில் இவருக்கு அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் அமைந்தது. அதனால் அந்த தசா மாறின உடனேயே இவருடைய வாழ்க்கையும் கொஞ்சம் மாறி நல்லபடியாக இப்போது நடந்து கொண்டிருக்கு. நிச்சயமாக இவர் என்னென்ன இழந்தாரோ அதை எல்லாமே இந்த புதன் திசை அப்படின்னு சொல்லக்கூடிய 17 வருட திசையில் வந்துட்டு இவர் மீண்டு அதிலிருந்து வருவார் அப்படின்றதான் நம்ம இங்கே தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். இதுபோல் நம்ம தொடர்ந்து ஜாதக ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜாதக ஆய்வு பகுதியிலும் உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும் நான் உறுதியாக நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து பார்த்து கொண்டு வாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை மற்றும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.